நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா நேற்று மாலை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் சிறிது நேரம் முகவர்களின் காட்சி திரையில் காட்சி தெரியாததால் கட்சி முகவர்களிடையே சிறிது நேரம் சுமார் 20 நிமிடம் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் மு. அருணா செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா கூறியதாவது: நேற்றைய தினம் நீலகிரி தொகுதியில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் 20 நிமிடங்கள் கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்து விட்டன. இது சம்பந்தமாக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி வருகிறது. கடந்த 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த பிறகு இயந்திரங்கள் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. கல்லூரியை சுற்றி 173 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு போலீஸ் கட்டுப்பாட்டு அறை மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சி முகவர்களும் கண்காணித்து வருகின்றனர். அரசு பாலிடெக்னிக் கல்லூரியை பொறுத்தவரை மத்திய தொழிலாக்க பாதுகாப்பு படையினர், Tamilnadu சிறப்பு போலீசார் மற்றும் நீலகிரி போலீசார் என 3 அடுக்கு பாதுகாப்பு உள்ளது. கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்து இருந்தாலும் பாதுகாப்பில் எந்த குறைபாடும் ஏற்படவில்லை. ஏனென்றால் முதலாவதாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினரை மீறி வாக்கு இயந்திரங்கள் உள்ள அறைக்கு யாரும் செல்ல முடியாது. அரசியல் கட்சியினர் சார்பிலும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. எனவே எந்த விதிமீறலும் நடைபெற வாய்ப்பு இல்லை. இது மட்டுமின்றி தேர்தல் ஆணையம் சில விதிமுறைகளை வகுத்துள்ளது. இதன்படி நீலகிரி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அல்லது வேட்பாளர்களின் முகவர்கள் யார் வேண்டுமானாலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்வையிடலாம். குறிப்பாக அதிக வெப்பம் மற்றும் காற்றோட்டம் இல்லாத காரணத்தினால் கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்து விட்டன. 6:17 முதல் 6:43 வரை 20 நிமிடங்கள் 173 கண்காணிப்பு கேமராக்களும் பணியாற்றவில்லை. அந்த குறிப்பிட்ட 20 நிமிடங்களுக்கு எந்தவித கண்காணிப்பு கேமரா பதிவுகளும் இல்லை. உடனடியாக தொழில்நுட்ப பணியாளர்கள் மூலம் கூலர்ஸ் வைக்கப்பட்டு சரி செய்யப்பட்டது. இன்று 4 மணிக்கு அரசியல் கட்சி வேட்பாளர்கள் வாக்கு எண்ணும் மையத்துக்கு பார்வையிட வருகின்றனர். எனவே பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு 200% வாய்ப்பு இல்லை. மேலும் எதிர்காலத்தில் இதுபோல் எந்த பிரச்சினைகளும் ஏற்படாமல் இருக்க கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தியுள்ள தனியாருக்கு தேவையான அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார்.
எல்லாம் வந்துடுச்சுங்க, எல்லாம் வந்துடுச்சு.
எல்லாமே வந்துருச்சுங்க ப்ரோ. அது நெட்வொர்க் ஏதோ இதாக.
நேற்றைய தினம் வந்து நம்மளோட கவுண்டிங் ஹாலில் ஒரு 20 மினிட்ஸ்க்கு சிசிடிவி பிளாக் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவி இருக்கு. அது சம்மந்தமாக பல்வேறு கருத்துக்கள் வந்து எல்லா மீடியாலையும் சரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும், தேர்தல் நடத்தும் அலுவலர் அப்படின்ற முறையில் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க விருப்பப்படுறேன். ஏன் அப்படின்னா அதில் ஒன்று சிஏபிஎஃப் தான் ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டியில் இருக்காங்க. ஸோ அவங்கள மீறி யாரும் உள்ள போகிறதுக்கோ வரதுக்கோ வாய்ப்பு கிடையாது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அந்த சீல் வைக்கும்போது அந்த சீலில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சீல் வச்சிருக்காங்க. அவங்களோட கேண்டிடேட்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவோ சீல் வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு ப்ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.